ஹாய் எவரிபடி, நான் உங்கள் ஸ்ரீதர். இன்றைய நாள் உங்களுக்கு சகல விதமான சந்தோஷங்களையும் அனுகூலங்களையும் அள்ளித்தரட்டும். வாங்க கண்டன் கொடுக்கலாமா? நீங்கள் ஒரு மாபெரும் வெற்றியை சுவைக்கப் போகிறீர்கள் என்னும்போது அதன் பின்னால் இருப்பது என்னவென்றால் தெரியுமா? நிறைய நிறைய தோல்விகள். அதே போல உங்கள் விடாமுயற்சியை கிண்டலும் கேலியும் செய்யும் அறிவிலிகள். இது இரண்டும் தான் உங்கள் மாபெரும் வெற்றியின் பின்னால் இருக்கின்றன. அதாவது வெற்றியின் மீது நம்பிக்கை உள்ளவனுக்கு தோல்வி என்பது ஒரு சின்ன தொடக்கம். அதே போல் வெற்றியின் மீது நம்பிக்கை இல்லாதவனுக்கு தோல்வி ஒரு முடக்கம். அந்த தோல்வியே அவனை முடக்கிவிடும். ஆகவே நம்பிக்கையுடன் இருங்கள். வெற்றிக்கனி உங்கள் கைகளில் தானாகவே வந்துவிடும். Thank you guys. நாளைக்கு இன்னொரு பிரச்சனை சந்திக்கலாம். Thank you all.